எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இது ஏழைகளின் உணவுன்னு கூட நம்ம சொல்லலாம். எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரைன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த கீரையோட இலை, காம்பு, இலை, பூ எல்லாம், காய் எல்லாமே நம்ம உடம்புக்கு சத்து தரக்கூடியது தான். இந்த கீரை என்ன செய்யும்னா, நாம 2 நாளைக்கு ஒரு முறை இந்த கீரை எடுத்துக்கும் போது நம்மளுடைய நினைவாற்றலை இது வந்து அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தோம்னா புரதச்சத்து குறைபாடு சரியாகும். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு இல்லைங்கிறதுக்கு டாக்டர் பரிந்துரைப்படி இந்த முருங்கைக்கீரை வந்து சூப் செய்து சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். சுவாச கோளாறு, ஆஸ்துமா, மார்பு சளி போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கைக்கீரை மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் அப்படி என்னதான் சத்து இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, vitamin A, B, D, B complex, phosphorus அப்படின்னு நமக்கு தெரியாத சத்து அனைத்தும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. இந்த முருங்கைக்கீரை நம்மளுடைய கண்ணுக்கு டைரெக்டாக விட்டமின் ஏ சத்தையும் நம்ம எலும்புகளுக்கும் நம்ம நரம்புகளுக்கும் தேவையான சத்தையும் கொடுக்கும். இப்போ இருக்கிற அனைத்து பேருக்குமே வசதியானவங்களுக்கு வரக்கூடிய டயாபெட்டிஸ்ங்கிற நோய் அனைவருக்கும் இப்போ சராசரியாக வந்துகிட்டு இருக்கு. அந்த டயாபெட்டிஸுக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்பப்பை கோளாறு பிரச்சனைகளுக்கு பெண்களுக்கு இந்த முருங்கைக்கீரை மிகவும் அவசியமாக தேவைப்படுது. பற்களின் உறுதி அதிகரிக்கிறது. இந்த கீரை வந்து நீளமான முடி வளர்கிறதுக்கும் நம்ம முடி உதிர்வு இதுங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், நரைமுடி போன்ற தீர்வு போன்றவற்றிற்கு தீர்வு செய்யுது. இப்போ குழந்தை பிறந்தவங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு, அதாவது தாய்ப்பால் சுரக்க அதிகமாக இந்த முருங்கைக்கீரை பயன்படுகிறது. திருமணமாகி சில நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு மலட்டுத்தன்மையை போக்குவதற்கு இந்த முருங்கைக்கீரை பயன்படுகிறது. இந்த சொன்ன குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.